hamas அரசின் தலைவரை கொன்ற இஸ்ரேல், காசாவில் மீண்டும் வெடித்த போர், உயிரை காப்பாற்ற ஓடும் மக்கள். போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி hamas செயல்படவில்லை என கூறி காசா மீது இஸ்ரேல் மீண்டும் தாக்குதலை தொடங்கியுள்ளது. காசா மீது இஸ்ரேல் போர் விமானங்கள் அதிரடி தாக்குதலை நடத்திய நிலையில் காசா அரசின் hamas தலைவர், அமைச்சர், உள்நாட்டு பாதுகாப்பு பிரிவின் டைரக்டர் ஜெனரல் உள்பட நானூறு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இஸ்ரேலுடைய இந்த தாக்குதலால் அங்குள்ள மருத்துவமனைகள் நிரம்பி வழிவதோடு உயிரை காப்பாற்ற மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கும் ஓடுகின்றனர். பாலஸ்தீனத்தின் காசா பகுதி என்பது hamas அமைப்பின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இங்கு hamas அமைப்பினர் தான் ஆட்சி புரிந்து வருகின்றனர். ஹமாஸுக்கும் அண்டை நாடான இஸ்ரேலுக்கும் இடையே நீண்ட காலமாக மோதல் இருந்தது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி போராட்டம் வெடித்தது. காசாவுக்குள் நுழைந்து இஸ்ரேல் படைகள் பதினைந்து மாதம் போர் புரிந்தனர். மேலும் அதன் பிறகு கடந்த ஜனவரியில் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்தது. hamas மற்றும் இஸ்ரேல் இடையேயான போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தற்காலிகமாக இந்த போர் என்பது நிறுத்தப்பட்டது. இதனால் காசா மக்கள் ஓரளவு நிம்மதியடைந்தனர். ஆனாலும் எப்போது வேண்டுமானாலும் போர் வெடிக்கலாம் என்ற அச்சம் இருந்து கொண்டேதான் இருந்தது. இப்படியான சூழலில்தான் இன்று காசா மீது இஸ்ரேல் அதிரடியாக தாக்குதலை தொடங்கியது. காசாவின் பனிரெண்டு இடங்களை குறிவைத்து இஸ்ரேல் விமானப்படையின் விமானங்கள் குண்டுகளை வீசின. காசாவில் உள்ள டேர் அல் பாலா மற்றும் கான் யூனில், ராஃபோ மற்றும் அதனை சுற்றிய இடங்களில் இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியது. இதில் ஏராளமான மக்கள் இறந்தனர். குடியிருப்பு பகுதிகளில் தாக்குதல் நடத்தப்பட்டதால் குழந்தைகள், பெரியவர்கள் என்று பொதுமக்களும் கொத்து கொத்தாக பலியாகியுள்ளனர். மேலும் ஏராளமானவர்கள் காயமடைந்துள்ளனர். இதற்கிடையே தான் தற்பொழுது இன்னொரு முக்கிய தகவலும் வெளியாகியுள்ளது. அதாவது இஸ்ரேலுடைய இந்த தாக்குதலில் hamas அமைப்பின் முக்கிய தலைவர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். அதன்படி காசாவில் செயல்பட்டு வரும் hamas அமைப்பின் இசாம் அல் தல்லீஸ் மற்றும் உள்நாட்டு விவகாரத்துறை அமைச்சகத்தின் தலைவர் மகுத் அபு வாட்பா மற்றும் உள்நாட்டு பாதுகாப்பு பிரிவின் அதிகாரியான டைரக்டர் ஜெனரல் மற்றும் பஜாத் அபு சுல்தான் ஆகியோரும் கொல்லப்பட்டுள்ளனர். இதனை hamas அமைப்பு உறுதி செய்துள்ளது. இது தொடர்பாக hamas அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கைகள், காசாவை ஆக்கிரமித்துள்ள இஸ்ரேல் ஜியோனிஸ்ட் விமானப்படை நடத்திய தாக்குதலில் இந்த தலைவர்கள் கொல்லப்பட்டுள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த தாக்குதல் காரணமாக காசாவில் உள்ள மருத்துவமனைகள் நிரம்பி வழிகின்றனர். அனைவரும் சிகிச்சை அளிக்கும் வகையிலான சூழல் அங்கு இல்லை. மருத்துவமனையில் இட நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. மருந்து மாத்திரை தட்டுப்பாடும் உள்ளது. இதனால் பலி எண்ணிக்கை என்பது அதிகரிக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இந்த தாக்குதல் குறித்து இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் nethanyahuவின் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பணைய கைதிகளை விடுவிப்பதில் hamas தொடர்ச்சியாக சுணக்கம் காட்டி வருகிறது. அதேபோல இவ்விவகாரத்தில் அமெரிக்க அதிபரின் தூதர் மற்றும் பிற மத்தியஸ்தர்களின் ஆலோசனைகளையும் தொடர்ந்து புறக்கணித்து வருகிறது. இதையடுத்து காசா மீது தாக்குதலை தொடங்கியுள்ளோம். இந்த நிமிடத்திலிருந்து ஹமாஸுக்கு எதிரான இராணுவ பலம் படிப்படியாக அதிகரிக்கப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளது. மேலும் அதாவது இஸ்ரேல் hamas இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் என்பது கடந்த ஜனவரியில் கையெழுத்தானது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ள பாலஸ்தீன கைதிகளை இஸ்ரேல் விடுவிக்க வேண்டும். அதே போல hamas அமைப்பினர் இஸ்ரேல் நாட்டில் இருந்து பிடித்து செல்லப்பட்ட பணைய கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்று கூறப்பட்டிருந்தது. அந்த நாடு விடுவிக்க வேண்டும். ஒவ்வொரு இஸ்ரேலிய பணைய கைதிகளின் முப்பது பாலஸ்தீன கைதிகளை இஸ்ரேல் சிறைகளில் இருந்து விடுவிக்க வேண்டும் என்பது நிபந்தனை. இந்த நிபந்தனை முறையாக செயல்படுத்தப்பட்டு வந்தது. ஆனால் இன்னும் இஸ்ரேலிய பணைய கைதிகள் ஐம்பத்தி ஒன்பது பேர் hamas வசம் உள்ளனர். அவர்களை விடுவிக்க hamas மறுத்தும் வருகிறது. முன்னதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் nethanyahu கடுமையாக எச்சரிக்கையும் கொடுத்திருந்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி தாக்குதலில் பிடித்து செல்லப்பட்ட மீதமுள்ள அனைத்து பிணைய கைதிகளையும் உடனடியாக விடுவிக்காவிட்டால் நினைத்து பார்க்க முடியாத விளைவுகளை சந்திக்க வேண்டியது இருக்கும் என்று அவர் கூறியிருந்தார். ஆனால் hamas செவிசாய்க்கவில்லை. இதற்கிடையே தான் இஸ்ரேல் மீண்டும் காசாவுக்குள் நுழைந்து அதிரடி தாக்குதலை தொடங்கியுள்ளது என்பதே இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.